அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நிறைய மாற்றங்களையும் திருப்பு முனைகளையும் ஏற்படுத்த காத்துட்டு இருக்கு. என்னென்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்துல கடகராசியில குரு பகவான் உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்கிறார். சிம்மமனையில கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னியாமனையில சுக்கிரன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசியில சூரியன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். விருச்சகத்துல செவ்வாயும் புதனும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறாங்க. கும்பமனையில ராகு பகவானும் மீன ராசியில சனி பகவான் வக்ரகதியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. கிரக பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஐந்து முக்கியமான பெயர்ச்சிகள் இந்த மாதத்துல நிகழ இருக்கு. நவம்பர் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறார். நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சுக்கிரன் நீச்ச நிலையிலிருந்து பெயர்ச்சியாகி, அதாவது கன்னியா ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இங்க ஆட்சியாவார். அதே மாதிரி நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சூரியன் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். நவம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து புதன் வக்கரமாக போறார். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாத பிற்பாதியில சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரார். இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களும் மாற்றங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போற தாக்கங்கள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல குடும்பம் சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், முற்றுப்புள்ளி கிடைக்கும். முதல் பாதியை காட்டிலும் மாதத்தின் இரண்டாம் பாதி கன்னிராசி அன்பர்களுக்கு நல்லாவே இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி தான் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரார். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கண்டக சனி ஆரம்பமாகுது. அதை பெருசா எடுத்துக்க வேண்டாம். இந்த மாதத்துல சுக்கிரன் பதினாறாம் தேதியிலிருந்து ஆட்சியாரார். அதே மாதிரி சூரியனும் பதினாறாம் தேதியிலிருந்து மூன்றாம் இடத்துல பெயர்ச்சியாகி தைரிய வீரியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார். இதனால நீச்ச சூரியனுடைய தாக்கம் குடும்ப வாழ்க்கையில நிச்சயம் குறையும். தைரிய அபிவிருத்தி சிறப்பா இருக்கும். தைரியமா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இந்த மாதம் பாசிட்டிவா இருக்கும். மன தெளிவு, சுய முயற்சியினால முன்னேற்றம் காண்பது, புதுசா ஒரு விஷயத்த பண்றதுக்கு முயற்சி எடுக்கிறதுக்கு நினைப்பீங்க. முதல் பாதியை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான யோசனை அதிகமா இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த யோசனை அதிகமா இருக்கும். தந்தை தாய் சார்ந்த யோசனைகள் அதிகமா இருக்கும். ஆனா மாதத்தின் இரண்டாம் பாதியில எல்லாமே சரியாயிடும். தெளிவான பாதையை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்போம். குடும்பம் சார்ந்த வகையில சில பராமரிப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேவை.
சின்ன சின்ன வாக்குவாதங்கள் குடும்பத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி குடும்பத்துல செலவுகள் சற்று கூடுதலாகவே இருக்கும். குடும்ப செலவுகள் ஒன்று மாத்தி ஒன்று வந்துட்டே இருக்கும். மாத முற்பாதியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி குடும்பம் சார்ந்த வகையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். விரையாதிபதி குடும்பஸ்தானத்துக்கு வந்ததே சுமாரான அமைப்பு. அதுலேயும் நீச்ச நிலையில இருக்கிறதுனால சூரியன் தேவையில்லாத விரயங்களை குடும்பம் சார்ந்த வகையில கொடுத்துட்டே இருப்பார். ஒன்று மாத்தி ஒன்று கொடுத்துட்டே இருப்பார். ஆனா பதினாறாம் தேதிக்கு பிறகு எல்லாமே சூப்பரா பாசிட்டிவாவே மாறிடும். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரன் குடும்பஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையும் சிறப்பு. பாக்கியாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்துக்கு ஆட்சியா இருக்கிறதும் சிறப்பு. இந்த அமைப்புகளெல்லாம் பதினாறாம் தேதிக்கு பிறகு குடும்பத்துல சுப மாற்றங்கள் செய்யறதுக்கு, சுப பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்வதற்கு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், சுப மாற்றம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்கும். அடுத்து தைரிய வீரிய ஸ்தானாதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய் மூன்றாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்ற அமைப்பு சிறப்பு. தைரியம் அதிகரிக்கும், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகரிக்கும், கான்ஃபிடென்ஸ் பூஸ்ட் ஆகும். என்ன ஆனாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு மன வலிமை அதிகரிக்கும். அதே சமயத்துல இளைய சகோதர உறவுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல சற்று கவனம் எடுத்துக்கணும். இளைய சகோதர உறவோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு அக்கம் பக்கத்துல உள்ளவர்களோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மற்றபடி உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் துணிஞ்சு இறங்கிடலாங்கிற ஒரு நம்பிக்கை வரும். ஆறாம் இடத்து ராகு நோய் தொல்லை, கடன் தொல்லை, பகைவர்கள் தொல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து உங்களை கொஞ்சம் பாதுகாப்பார் ராகு. ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக பாசிட்டிவாக தான் இருக்கார். ஏழாம் இடத்துல சனி இப்போதைக்கு வக்கரமாக இருக்கிறது ஒரு வகையில் நல்ல அமைப்பு தான். ஆனால் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தியான பிறகு உங்களுக்கு மீண்டும் கண்டக சனி ஆரம்பமாக போகுது. இப்போதைக்கு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதியில் இருக்கிறதுனால திருமண பாக்கியம், திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இந்த மாதிரி விஷயங்கள் ஆவரேஜாக போகும். திருமண முயற்சி எடுத்தாலும் திருமணம் நடந்தாலுமே சின்ன சின்ன வருத்தங்களோட நடக்கும். திருமண வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு மாதிரி குழப்பத்தன்மையை கொடுக்கும். அதனால இந்த காலகட்டத்தில் திருமண முயற்சி எடுக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்ப முக்கியம். சரியான பொருத்தங்களை பார்த்து ஜாதகங்களை சூஸ் பண்ணணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பொருத்தம் இல்லாத ஜாதகங்கள் வந்து உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணம் பண்ணலாமா வேண்டாமானா தாராளமாக திருமண முயற்சிகள் எடுக்கலாம், திருமணம் பண்ணலாம். குருவை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்துல பலமான நிலையில தான் இருக்கார். குருவுடைய பார்வையும் இந்த ஏழாம் இடத்துக்கு கிடைக்குது. சுபத்துவம் அடையுது ஏழாம் இடம். அதனால திருமண முயற்சிகள் தாராளமாக எடுக்கலாம். ஆனால் சில குழப்பத்தன்மைகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். உங்களை சுற்றி இருக்கவங்க ஆளுக்கு ஒன்று பேசுவாங்க. உங்களுக்கு ஓகேன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு ஓகேன்னா உங்களுக்கு பெருசாக ஒத்து வராது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழப்பத்தன்மைகளை கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் அது சரியாயிடும். திருமண முயற்சி எடுக்கிறவங்க பொருத்தத்தையும் பாருங்க, கூடவே கட்டத்தில் இருக்க கிரக நிலைகளும் சரியா பொருந்தி வருதா, இவங்களை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை நல்லா இருக்குமாங்கிறத ஒண்ணுக்கு ரெண்டு தடவை தெளிவுபடுத்திக்கிட்டு ஜாதகம் பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போகணும், கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கணும். குடும்பத்துல நடக்கிற சின்ன பிரச்சனைய சின்ன விஷயத்தையெல்லாம் ஊதி ஊதி பெருசாக்க கூடாது.
ஏன்னா இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து உங்களுக்கு கண்டக சனி ஆரம்பமாகுது இல்லையா? அதனால அதுக்கான அடித்தளத்தை சனி பகவான் இப்பவே ஆரம்பிச்சிருவார். சின்னதா ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட அது பெருசாக்கி இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மண்டையை பிச்சுக்க வைப்பார். ஸோ வாழ்க்கை துணை கிட்ட விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது குடும்பத்துக்கு நல்லது. அடுத்து நண்பர்கள், நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அவசியம். குருவுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் முதல் பதினோரு நாட்களுக்கு ஓரளவுக்கு ஓகேங்கிற அமைப்புல இருப்பார். ஆனா பதினோராம் தேதிக்கு பிறகு கடகத்துல வக்கரம் ஆயிடுவார் குரு. சனியும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு வக்கர நிவர்த்தி ஆயிடுவார். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்க நட்பு வட்டாரம், நண்பர்கள், சொந்த பந்தம் இவங்க சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமா, நிதானமா, விழிப்புணர்வோட செயல்பட வேண்டியது அவசியம். இவங்களோட ஏதாவது தேவையில்லாத மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், மன உளைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்து இந்த மாதத்துல கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால செலவு கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு போகும். செலவுகள் அதிகமாகும். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு மாதிரி மாற்றங்கள் இருக்கும். தொழில் உத்தியோகத்துல திருப்தி இருக்காது. நிறைய கஷ்டப்படுறோம், ஆனா அதுக்கான சரியான தகுந்த ரெக்கக்னைஸ் கிடைக்கல, நல்ல வருமானம் கிடைக்கலங்கிற மாதிரி மன வருத்தம் ஒரு சிலருக்கு இருக்கும். இந்த நேரத்துல நீங்க உத்தியோகத்தை விட்டீங்கன்னா திரும்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால இருக்கிறத அப்படியே நகர்த்துறது நல்லது. அதே மாதிரி அவசரப்பட்டு மாற்றம் எதுவும் பண்ண வேண்டாம். தொழில் உத்தியோக ரீதியா அவசரமான மாற்றங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையில போய் முடியலாம். ஏதாவது மாற்றம் பண்றதா இருந்தா ஒரு முறைக்கு பத்து முறை நல்லா யோசிச்சுட்டு மாற்றம் பண்ணுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல தொழில் உத்தியோக ரீதியா ஏதாவது மாற்றம் பண்ணீங்கன்னா ஹை ரிஸ்க் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட்டும் பிஸ்னஸ் வகையில வேண்டாம். இந்த மாதத்துல குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்க்கலாம். ஏன்னா குழந்தை ஸ்தானாதிபதி சனி பகவான் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தியாரார். சுக்கிரனும் இந்த மாதத்துல ஆட்சியார் அமைப்பு. குரு பகவானுடைய பார்வையும் இந்த ஐந்து ஏழாம் இடத்துக்கு கிடைக்குது. குழந்தை ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார், குழந்தை ஸ்தானாதிபதி சனியையும் குரு பார்க்கிறார். இந்த அமைப்புகள் எல்லாமே குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில பாசிட்டிவான அமைப்பு தான். இருந்தாலுமே உடல் நலம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி என்பர்கள் டைமிங்க்கு சாப்பிடணும், டைமிங்க்கு தூங்கணும். தேவையில்லாத அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால டிராவலிங் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதிகமாக பயணம் பண்ண வேண்டாம். குறிப்பாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க ஓவராக ஸ்ட்ரெஸ் ஆகாமல் அதிகமான பயணங்களை எல்லாம் குறைச்சிக்கிட்டு ஆரோக்கியமாக உடல் நலத்தை பராமரிக்க முயற்சி பண்ணுங்க. குழந்தை பாக்கியம் பாசிட்டிவாக தான் இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல பிள்ளைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள், மன வருத்தங்கள் எல்லாம் சரியாகும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்கும். அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல படிப்புல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. கவனச்சிதறல் மாணவர்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த மாதத்துல சுமை சற்று அதிகமா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதிகமா படிக்கிற மாதிரி இருக்கு, மனசுல ஏற மாட்டேங்குது, படிச்சாலும் மனசுல நிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் இந்த மாதத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும், கவனச்சிதறலை தவிர்த்துக்கணும். நட்பு வட்டாரம், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இந்த மாதத்துல மனசு மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. மனசு ஒரு மாதிரி உங்க கவனத்தை திசை திருப்பிக்கிட்டே இருக்கும். ஏன்னா மாதம் முற்பாதியில நீச்ச சுக்கிரன் உங்க ஜென்ம ராசியிலேயே இருக்கிறதுனால உங்க மனசை திசை திருப்பிட்டே இருப்பார். ஸோ மாணவ மாணவிகள் படிப்புல மட்டும் கவனம் செலுத்துங்க, வளர்ச்சி முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும். இந்த மாதத்துல சுப பலன்கள் அதிகம் கிடைக்க, தடங்கல்கள் விலக சனிக்கிழமை தினங்கள்ல விநாயக பெருமான் வழிபாடு, ஹனுமன் வழிபாடு, சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, ஏழை எளிய குழந்தைகளுக்கு வயதானவர்களுக்கு உங்களால முடிஞ்ச தானம் அளிக்கிறது, இந்த மாதிரியான பரிகாரங்கள் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும், வளர்ச்சிக்கு வழிவகுக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.